இன்னைக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்கல்ல, யாருமே விசாரிக்கல நினைக்கிறீங்கல்ல, யாருமே துணையா இல்ல அப்படின்னு சொல்றீங்கல்ல, யாருமே உதவி செய்ய இல்லைன்னு சொல்றீங்கல்ல, உங்கள் நடுவே இருக்கிறவர் ராஜாதி ராஜா, இரட்சகராகிய இயேசு. அன்பு உறவுகளே, நல்லவராகிய இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. சகரியா 9:9 சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். பிரியமானவர்களே, மகிழ்ச்சியாக இரு, மிகவும் மகிழ்ச்சியாக இரு, கெம்பீரி. காரணம், உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். ஆம், அன்பு உறவுகளே, இப்போது கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு நமக்குள்ளதானே இருக்கிறாரு, நம்புறீங்களா? அப்பொழுது எவ்வளவு சந்தோஷமாக இருக்க வேண்டும், எவ்வளவு கம்பீரிக்க வேண்டும். அவர் இருந்தா அவர் பார்த்துக்க மாட்டார் அவங்கள? அவர் உங்க கூட இருந்தா உங்களை விசாரிக்க மாட்டாரா? இன்னைக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்கல்ல, யாருமே விசாரிக்கல நினைக்கிறீங்கல்ல, யாருமே துணையா இல்ல அப்படின்னு சொல்றீங்கல்ல, யாருமே உதவி செய்ய இல்லைன்னு சொல்றீங்கல்ல, உங்கள் நடுவே இருக்கிறவர் ராஜாதி ராஜா, இரட்சகராகிய இயேசு. ஆகவே எல்லா கவலையிலும் மறந்து இந்த வேளையிலே சந்தோஷமா இருங்க, கம்பீரத்தோடு இருங்க, மகிழ்ச்சியோடு இருங்க. உங்களோடு இருக்கிறவர் துக்கங்களை மாற்றுகிறார், மகிழ்ச்சி உண்டாகிறது, உண்டாக்குகிறார். God bless you.